Praise the Lord. சங்கீதம் 24:3 பார்க்க போகிறோம். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்குது. Who shall ascend into the hill of the Lord, or who shall stand in his holy place? யார் யார் ஊன்னு கேட்குறாங்க. கைகளில் சுத்தமுள்ளவனும். என்னை பொறுத்த வரைக்கும் கைகளில் எப்படி சுத்தமுள்ளவனாக இருக்க முடியும்? ஆட்டோமேட்டிக்காக கை சுத்தமாயிடுமா? வேத வார்த்தையை தியானிக்கிறவன், ஏசப்பாவை நேசிக்கிறவன், தேவனுக்குள்ளாக வந்திருக்கிறவன், தேவனை நம்பி வாழ்கிறவனுடைய கை சுத்தமாக இருக்கும். இருதயத்தில் மாசு இல்லாதவனாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவரே இல்லை அப்படியே நான் மாசு இல்லாதவனாகும். இருதயத்தில் எப்படி மாசு இல்லாதவனாக நீங்கள் இருக்க முடியும்? இருதயத்தில் எப்படி மாசு இல்லாதவனாக நீங்கள் இப்பொழுது இருக்க முடியும்? இருதயத்தில் மாசு இல்லாதவனாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் வேத வார்த்தையும் வேத வார்த்தையை தியானிப்பதன் மூலியமாக உங்கள் இருதயம் மாசு இல்லாதவனாக மாறும். தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கூடாமல், சினிமா, கெட்ட பழக்கம், குடிக்கிறது, மிஷின்ஸ் மேலே, அதாவது கார் மேலே, வாட்ச் மேலே, ட்ரெஸ்ஸு மேலே, சினிமா சொல்லிட்டேன், சாரி, சினிமா பாடல்கள், செல்ஃபி எடுக்கிறது, வீடியோஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது, சினிமா ஓரியன்ட் பாட்டாளர், ஒரு இசையமைப்பாளரை, ஒரு சினிமா சார்ந்தவரை மேலே பைத்தியமாக அந்த சினிமா தேட்டர் மேலே நீங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்கலாம். அந்த இதை எடுத்து பாலை ஊற்றுறது, பாலை ஊற்றி மேலேருந்து கீழே வந்து சாவறது, இதெல்லாம் தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் அந்த வேலையை செய்யாமல் வேத வார்த்தையை தியானித்து ஏசப்பாவை நேசித்து எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே. அந்த மாதிரி ஏசப்பா இல்லாத எந்த காரியமும் நீங்கள் செய்வீர்களானால் இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு தேவனுக்குள்ளே வாங்க. தேவனுக்குள்ளே நீங்கள் ப்ரீகேஜி ஜாயின் பண்ணுங்கள். அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கான ப்ரீகேஜியில் முதல்ல ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் LKG, UKG, first, second, third, fourth, fifth, sixth நீங்கள் படிப்படியாக தேவனை பற்றி அறிய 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 உங்களிடம் இருக்கின்ற அனைத்து தவறான விஷயங்களும் தேவன் உள்ளே வந்தால் அது வெளியே போகும். நீங்கள் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய வார்த்தையும் விசுவாசத்தின் மூலியமாக அதை இன் செய்வீர்களானால் உள்ளே இருக்கின்ற கெட்ட சுவாபங்கள் எல்லாம் அவுட் ஆகிவிடும். அப்போ இன் செய்தால் தான் அவுட் ஆகும். இன் செய்யலைன்னா அது எப்போவுமே நிரந்தரமாக இருக்கும். அப்போ ஏசப்பா விட்டு மற்ற காரியங்களில் அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும், 24:5, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். யார் இப்படி பண்ணான்? ஏசப்பாவை முதலாவது வச்சுட்டா அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கன்ஃபார்மாக பெற்றுக்கொள்வான். தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியை கண்டிப்பாக பெற்றுவான்.
யார் கிறிஸ்தவன்? தேவன் இல்லாமல் எந்த காரியத்தை செய்தாலும் அவன் கிறிஸ்துவை சார்ந்தவன் அல்ல. கிறிஸ்துவை சார்ந்து வாழ ஆரம்பித்தால் மற்ற எல்லா கெட்ட பழக்கமும் அவனை விட்டு அகன்று ஓடி துண்டக்கானம் துடிய ஒரு வழியாய் வந்து 100 வழியாய் ஓடுவாங்கன்னு வேதம் சொல்லுது எதிரிகள். ஸோ சாத்தான் உங்ககிட்ட வரவே மாட்டான். நீங்கள் வேதத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா சாத்தான் இல்லைங்க, நான் கை வச்சாவே தோல்வி இல்லைங்க. வேத வார்த்தையின்படி நீங்கள் கை வச்சா நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்படி செய்வதெல்லாம் வாய்க்கும்? கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் ஜோசியக்காரன் சொல்கிறது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறது, எதிர் வீட்டுக்காரன், நீங்களே ஏதாவது நினச்சி செய்வீர்களே ஆனால் அது கண்டிப்பாக தோல்வி தள்ள முடியும், தோல்வியில் தான் முடியும். There is no second chance. கர்த்தர் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரே சான்ஸ், செகண்ட் சான்ஸே கிடையாது. செகண்ட் சான்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நானும் அதை பின்பற்றிக் கொள்கிறேன், எல்லாருமே அதை பின்பற்றிக் கொள்ளலாம். சினிமா பார்க்குறதுனால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். 24 மணி நேரம் சினிமா பார்க்க, எனக்கு சினிமா பார்க்குறது பிடிக்கும். அப்போ சின்ன வயசில் போய் பார்க்கலாம் வாங்க. அது இல்லையே, அதில் எதுவுமே இல்லை. சினிமா பாடல்கள் கேட்குறதுனால என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும்னு சொல்லுங்கள், கிடைக்கும். அதை திருப்பி அதே சினிமா பாட்டை நம்ம வந்து திருப்பி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை, அதே சினிமா பாடல்களை நாம் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் போகலாம். ஸோ இப்போ பிரச்சனை வந்து அதில் எதுவுமே ஒன்றுமே இல்லை. அதை மாயை அதை வந்து ஒரு க்ரியேட் பண்ணி அதை அதில் நான் ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு இந்த மட்டமான ப்ராடக்டை வாங்கி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடை பார்த்துட்டு, ஒரு ஆடை பார்த்துட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு பொருள் வாங்கி செய்கிறீங்க. இல்லை ஒரு ஹோட்டல் விளம்பரம் ஆரம்பிச்சிருப்பான், ஹோட்டல் this hotel அப்படின்னு ஏதோ ஒரு பேர் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு சென்று நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் மூலிமா அந்த ஹோட்டலுக்கு போய் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க. அது சாப்பிடும்போது அது சரியான மொக்க சாப்பாடுனா உங்கள் மனசு எப்படி இருக்கும்? தோற்று போயிட்டு மேடம். அதுபோல் நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை தவிர, அவருடைய வார்த்தையை தவிர வேறு எது செய்தாலும் உங்களுக்கு கஷ்டமே. நீங்கள் இப்படி ராவா சொல்கிறீங்க, இல்லைங்க அந்த பாஸ்டர் எனக்காக இவருக்காக நம்ம ஜெபம் பண்ணால் போயிடுங்க, அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணால் போவோம். நீங்கள் அந்த பாஸ்டர் 24 மணி நேரம் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பாரா? முடியுமா? யோசித்து பாருங்கள். நீங்கள் வார்த்தையை விசுவாசித்து அதன்படி வாழத் தொடங்கி அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய மகிமையை பிரசங்கம் மூலியமாகவும் படிப்பதன் மூலியமாகவும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது மூலிமா நீங்கள் தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் வைத்து தியானித்து கையில் சுத்தமுள்ளவனாக மாறி, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்னு, யார் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்னா, நீங்கள் சுத்தமுள்ளவனாக தேவனை விசுவாசித்து நீங்கள் சுத்தமுள்ளவராக மாறி மாசில்லாதமாக இருந்து ஆத்துமாவுக்கு மாய்க்கு கர்த்தருடைய வேதத்தை வாச இதெல்லாம் போட்டுங்க. கர்த்தருடைய வேதத்தை தியானித்து எப்போதும் வேதத்தில் தியானமாக இருந்து நீங்கள் கைகளை சுத்தமாக மாறி எப்போதும் வேதத்தில் தியானமாக இருந்து மாசில்லாதவனாக மாறி, எப்போதும் வேதத்தில் தியானமாக இருந்து ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல் கபடாய் ஆணையிடாமல் இருக்கின்றவனே. உங்களுக்கு என்ன நடக்கும்? கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும். அப்போ பாஸ்டர் ஜெபம் பண்ணால் உங்களுக்கு நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அவர் ஜெபம் பண்ணினே இருப்பாரா? இருக்க மாட்டார். அவர் ஜெபம் பண்ணுவது உங்களை ப்ரீகேஜிக்கு எடுத்து சென்று ட்ராப் பண்ணுறது தான். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவாங்க? வேதம் உங்களுக்கு போதிக்கின்ற வார்த்தைகளை நீங்கள் தியானித்து படித்து தியானித்து படித்து தியானித்து படித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ ஃபண்டாஸ்டிக்கான இந்த சங்கீதம் 24:3, 24:4, 24:5, இந்த மூணு பாயிண்ட் இப்போ பார்த்தோம். 24:3, 24:4, 24. கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். அப்புறம் 24:6 படிச்சிடலாம். இதுவே அவரை தேவனை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. ஒரு this is a generation of them that seek him, that seek thy face, O Jacob. Selah. So ஒரு தேவனோடு நாம், தேவனுடைய வார்த்தையோடு நாம் இணையும் போது நம்மளுடைய இருதயம் சுத்தமுள்ளதாக மாறும். நாம் தேவனுடைய வார்த்தையோடு இணையும் போது மாசு இல்லாதவனாக மாறுவோம். நாம் தேவனுடைய வசனத்திலே ஃபுல் கான்சன்ட்ரேஷன், எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் நம்மளுடைய இருதயத்தை செலுத்துவோமே ஆனால் நாம் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கூடாமலும், what is மாயைக்கு ஒப்புக்கூடாமலும், சிகரெட் பிடிக்காமலும், குடிக்காமலும், சினிமா பார்க்காமலும், அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாமலும், நம்ம அணியும் ட்ரெஸ்ஸு தான் நம்மளுக்கு இமேஜ் வருதுன்னு தவறாக நினைக்காமலும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் நாம் நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கெட்ட ஆசீர்வாதத்திலிருந்து நம்மளுடைய வார்த்தை நம்மளை ஷீல்டு போல காப்பாற்றும், ஹெல்மெட் போல நம்மளை காப்பாற்றும். நம்மளுடைய வார்த்தை என்கின்ற ஹெல்மெட் நம் உயிர் கவசமாக அது வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை அவருடைய அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. ஒரு ஜென்ரேஷனே seek him, seek thy face, O Jacob. Selah. ஒரு ஜென்ரேஷனே ரிசீவ் the blessing. Sorry, ஒரு ஜென்ரேஷனே வந்து அந்த மாதிரி தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை. சங்கீதம் 24:6 பக்காவான ஒரு வசனம். அதுக்கு இது இந்த பிரசங்கத்தினுடைய, இந்த ஸ்பீச்சினுடைய ஃபஸ்ட்டுன்னா YYY, who shall ascend into the hill of the Lord, or who shall stand in his holy place? யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் யார் நிலைத்திருப்பான் என்ற கொஸ்டினுக்கான கீழே வரக்கூடிய இந்த பதில் தான் இந்த அருமையான இந்த வசனங்கள். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. சந்ததி சந்ததி. எப்படி ஒரு கெட்ட செயல் ஒருவனை கன்ஃபார்மாக அழித்து விடுகிறதோ, அதே போல் தேவனுடைய வார்த்தை எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் அவனை அதிலிருந்து மீட்டு கொள்ளக்கூடிய 100%. எப்படி ஒருத்தன் கெட்ட பக்கத்தில் போனால் நாசமாகிடுவானோ, அதை விட 1000 மடங்கு உறுதியாக தேவனிடத்திலே வருபவர்கள் கெட்ட பழக்கத்தை அவர்கள் மீண்டு, கெட்ட பழக்கத்திலிருந்து மீண்டு தங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொள்வதற்கு 1000 மடங்கு உறுதி. 100% கூட கிடையாது. 100% உலகம் சொல்வது. 10,000 முறை, கோடி முறை உறுதியாக நிச்சயமாக தேவனுடைய வார்த்தை அவர்களை உயிர்ப்பிக்கும் என்பதில் துளி கூட சந்தேகம் வேண்டாம். The 1000 times blessing வந்து சோதனையிலிருந்து, கெட்ட பழக்கத்திலிருந்து, வேலை இல்லாமலிருந்து அவர்கள் மீண்டு தேவனுக்குள்ளாக வரும்பொழுது அவர்கள் இயலாமை அனைத்தையும் கோடி டைம் கன்ஃபர்மேஷன். எத்தனை பர்சன்ட்டுங்க நீங்கள் பணம் தர்றது உறுதி? 50, 100% குத்துறேங்க, அடுத்த வாரம் வாங்க, 100% குத்துறேன்னு சொல்லுவாங்களே, அதுபோல் நீங்கள் தேவனுக்குள்ளாக வருவீர்களே ஆனால் 1000 டைம்ஸ் இல்லை, மில்லியன் டைம்ஸ் கன்ஃபர்மேஷன் இந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும். இப்போ நீங்கள் ஆசீர்வாதத்தோடு தான் இருப்பீங்க. வழி தப்பி திரிந்த ஆடுகளைப் போல, தெரியாமல் தேவனுடைய வசனம் இல்லாத காரணத்தினால் வழி தப்பி போன ஆடுகளைப் போல இருக்கிறீர்கள். அது வசனத்தின் மூலியமாக நீங்கள் திரும்பவும் தேவனிடத்திலே வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எல்லா விதமான பிளெஸிங்ஸையும் நீங்கள் செய்து கொள்வான். Praise the Lord. Amen.